பிரியமானவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பாஸ்கா காலத்தினுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமையை இந்த திருவழிபாட்டு கொண்டாட்டத்திலே நாம் நினைவு கூறுகின்றோம். இந்த நான்காம் பாஸ்கா காலத்தினுடைய இந்த நான்காம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பு மிக்க ஞாயிற்றுக்கிழமை. யாருக்காவது தெரியுமா என்ன சிறப்பு இருக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமையில்? இறை அழைத்தல் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது, நல்லாயன் ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகிறது. ஆக இந்த ஒரு சிறப்பை இந்த நாளிலே நாம் நினைவு கூறுகின்றோம். இறைவனுடைய அழைப்பு என்பது வெறும் குருக்களுக்கும் துறவியர்களுக்கும் மட்டுமல்ல. பல நேரங்களில் அழைப்பு என்பதை சுருக்கி பார்த்து விடுகிறோம். அது அவர்களுடைய பணிதானே, அவர்கள் பார்த்து கொள்ளட்டும், நம்ம தூரம் இருந்து விமர்சன பார்வையாக மட்டுமே பார்த்து விடுவோம் என்று அந்த அழைப்பை உண்மையான புரிதலை பல நேரங்களில் நாம் இருக்கவில்லை. அனைவருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் பொது குருத்துவத்திலே பங்கெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், குருக்களும் துறவிகளும் பணி குருத்துவத்திலே பங்கெடுக்கிறீர்கள். ஆகவே இவைகள் தான் இந்த பெயரளவில் தான் மாற்றம். ஆனால் கடவுளுடைய அழைப்பு என்பது எல்லோருக்கும் ஒரே விதமானது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு குருவும் ஒரு சீடனும் ஒரு நாள் ஒரு ஆற்றிலே பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். படகு ஆற்றோரம் கரையிலே மிதந்து சென்று கொண்டே இருந்தது. இரண்டு பேரும் உரையாடல் நிகழ்த்தி கொண்டே சென்றார்கள். திடீரென குரு தனது வலப்பக்கமாக பார்க்கிறார். அந்த ஆற்றின் கரை ஓரத்திலே ஒரு எறும்பானது தத்தளித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அது அருகில் கிடந்த அந்த காய்ந்த சருகின் மேல் ஏறுவதற்கு முயற்சி செய்கின்றது. ஆனால் ஆற்றினுடைய நீரோட்டத்திலே அது அப்படியாக கீழே விழுகிறது, மீண்டும் ஏறுகிறது, இவ்வாறு தத்தளித்து கொண்டிருக்கிறது. குரு அதை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் அந்த எறும்பை பிடித்து அந்த சருகின் மீது, காய்ந்த சருகின் மீது வைப்பதற்கு முயற்சிக்கிறார். ஆனால் எறும்பு என்ன செய்யும்? முத்தம் கொடுக்குமோ கையில் கொட்டி விடுகிறது. இவ்வாறாக 2-3 முறை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அந்த குரு அந்த எறும்பை பிடித்து அந்த காய்ந்த சருகின் மேல் வைக்கிறார். அதை எப்படியாவது கடந்து வெளியே வந்துவிடும் என்று நினைப்போடு, உயிர் பிழைத்து விடும் என்ற நம்பிக்கையோடு. ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த எறும்பை அவர் தொடுகின்ற பொழுதும் அது கொட்டி விடுகிறது. தத்தளிக்கின்ற அந்த எறும்பு தன்னிலை அறியாது அந்த குருவினுடைய கையிலே கொட்டி கொண்டே இருக்கிறது.
இதை கவனித்துக் கொண்டே இருக்கிறார் சீடர். 1, 2, 3, 4, 5 முறைகள் என்று தொடர்ந்து இது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. எறும்பு தொடர்ந்து கொட்டி கொண்டே இருக்கின்றது. குரு மீண்டும் மீண்டுமாக அந்த எறும்பை பிடித்து அந்த காய்ந்த சிறகின் மேல் வைக்கிறார். அது மீண்டுமாக கீழே விழுது. இவ்வாறு நடந்து கொண்டே இருக்கிறார். பார்த்து கொண்டிருக்கிற சீடனுக்கு எறும்பு கொட்டி கொண்டே இருக்கிறது. இந்த குரு தொடர்ந்து ஏன் இந்த வேதனையோடு இதை செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அதை கேள்வியாக தன்னுடைய குருவிடத்திலே கேட்கிறார். குருவே, நீங்கள் ஒவ்வொரு முறை இந்த எறும்பை நீங்கள் பிடிக்கின்ற பொழுதும் அது உங்களை கொட்டுகிறதே, மீண்டும் மீண்டுமாக அதையே செய்கிறீர்களே ஏன் என்று கேட்கிறார். அந்த குரு சொல்கிறார், அந்த எறும்பினுடைய இயல்பு கொட்டுகின்ற இயல்பு, என்னுடைய இயல்பு அந்த எறும்பை பாதுகாப்பது, அதற்கு உயிர் பிச்சை கொடுப்பது. ஆகவே நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த எறும்பை போன்ற ஒரு வாழ்க்கை தான் இன்று நம்முடைய வாழ்க்கையும். இந்த உலகத்தினுடைய நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. நம் முன்னோர்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த காலத்தினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. சொல்ல வேண்டுமென்றால் 100% மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முந்தைய நிலையை விட இன்றைய நிலையிலே எல்லாம் மாற்றம் வருகிறது. அமைதியான ஒரு வாழ்வு, உறவுமிக்க ஒரு வாழ்வு, எல்லாவற்றிலும் ஒரு திருப்தி, குறைவாக இருந்தாலும் நிறைவான மனநிலையோடு வாழ்ந்த போக்கு, இன்னும் பலவிதமான நல்ல நட்புறவுகள், நல்ல பண்புகள் ஒருவர் ஒருவருடைய பரிமாறப்பட்டு வந்தன. ஏழையாக இருந்தாலும் குடிசையில் வாழ்ந்தாலும் மன நிறைவு இருந்தது. இன்னும் பல நன்மையான காரியங்களை, நேர்மறையான சூழ்நிலைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பல நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட சொல்லுவோம், பெற்றோர் சொல்வீர்கள், எங்கள் காலத்தெல்லாம் இதெல்லாம் இல்லைப்பா, இப்படிலாம் இல்லை, ஆனால் நாங்கள் நல்லா இருந்தோம், எவ்வளோ நல்லா இருந்தோம், எவ்வளோ கீழ்ப்படிதலோடு இருந்தோம், எவ்வளோ அன்பாக இருந்தோம், உறவாக இருந்தோம், இப்போ உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகிட்டப்பா, எவ்வளோ வளர்ச்சி அப்படிலாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆக நம்முடைய மூதாதையருடைய வாழ்க்கையை, முன்னோருடைய வாழ்க்கையை எண்ணி பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி கொள்கிறோம், நன்றாகவே இருந்தது என்பதை நாம் உணர்கிறோம். ஆனால் இந்த உலகம், இன்று நாம் வாழ்கின்ற உலகம், இந்த எறும்பை போல தத்தளித்து கொண்டிருக்கின்ற ஒரு உலக வாழ்க்கையாக மாறிவிட்டது. எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம், வளர்ச்சி இருக்கிறது, புதிய புதிய வரவுகள் இருக்கிறது, புதிய கல்விகள் இருக்கிறது, புதிய அறிவு வளர்ந்திருக்கிறது, இன்னும் புதிய சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை எல்லாம் சுற்றி இருந்த பொழுதிலும் வாழ்க்கை என்பது நலமோடு இல்லை, வளமோடு இல்லை, மகிழ்ச்சியாக இல்லை, நிறைவாக இல்லை. ஆனால் இந்த எறும்பை போல தத்தளித்து கொண்டிருக்கிறது. இது எல்லோருக்குமான ஒரு வாழ்க்கை. வாழ்க்கை என்பது போராட்டமாகவே இருக்கிறது. இது அழைக்கப்பட்ட இந்த பொது குருத்துவத்தில் பங்கெடுக்கக்கூடிய இந்த குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், திருமண வாழ்க்கையாக இருந்தாலும், இந்த குருத்துவ இந்த துறவற வாழ்க்கையாக இருந்தாலும், வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த போராட்டமான இந்த வாழ்க்கையை எப்படி சரியாக புரிந்து கொள்வது, எப்படி சரியாக வாழ்வது, எதை செய்ய வேண்டும், எதை முன்வைக்க வேண்டும், யாருடைய துணையிலே நாம் இருக்கிறோம் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வது என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகமும் மற்ற இறை வார்த்தைகளும் நமக்கு பாடமாக சொல்கிறது. அழைக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலே ஏன் நம்மால் நிம்மதியாக வாழ முடியவில்லை? ஏன் இந்த வாழ்க்கையிலே நம்மால் தொடர்ந்து மகிழ்ச்சியோடு நிலைத்திருக்க முடியவில்லை? அழைக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலே நாம் ஏன் இந்த சவால்களுக்கு மத்தியிலே வீழ்ந்து போகிறோம்? ஏன் அழுகையும் புலம்பலுமாக நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது? ஏன் ஒருவரோடு ஒருவர் நல் உறவோடு வாழ முடியவில்லை? ஏன் நம்முடைய வாழ்க்கை இவ்வளவு வளர்ச்சிகளுக்கு மத்தியிலும் இவ்வளவுக்கு செல்வங்களுக்கு மத்தியிலும் ஏன் இன்னும் குறைபட்டு கொண்டே இருக்கிறது என்ற கேள்வியை நாம் எழுப்பி பார்க்க வேண்டியிருக்கிறோம். இவ்வாறு எழுப்பி பார்த்துவிட்டு என்ன குறை என்பதை கண்டுபிடிப்பதற்கும் அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நாம் அழைக்கப்பட்டிருக்கின்ற வாழ்க்கையிலே நம்முடைய குறிக்கோள், நம்முடைய திட்டங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய விருப்பங்கள் சரியாக அமையவில்லையோ என்ற ஒரு கேள்வியும் எழுப்பி பார்க்க வேண்டும். இது யாருடைய தவறு என்பதையும் நாம் சிந்திப்பார். பல நேரங்களிலே நம்முடைய போராட்டமான வாழ்வுக்கு, நம்முடைய இந்த அவல நிலையான வாழ்வுக்கு வெளிப்புற சூழ்நிலைகளை மட்டுமே குறை சொல்லி கொண்டு இப்படிதான் வாழ்க்கை என்று சலித்து போகின்ற, ஆனால் அப்படியா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பி பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்வதில்லை. நாம் அனைவருமே சிந்திப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டு அதற்கு என்ன பதில் எது என்பதை நாம் தீவிரமாக சிந்திக்க வேண்டியிருக்கிறது என்ற ஒரு அழைப்பை மட்டுமே உங்கள் மத்தியில் வைப்பதற்காக விரும்புகிறேன். நான் சொல்வது தீர்வல்ல, நான் சொல்வது இதுதான் என்று நிச்சயமாக தீர்க்கமாக என்பதல்ல. மாறாக நீங்களும் நானும் இந்த இறை வார்த்தையினுடைய அடிப்படையிலே நம்முடைய வாழ்வை கேள்விக்குள்படுத்தி சிந்திப்பதற்காக அழைக்கிறேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாம் அழைக்கப்பட்டிருக்கின்ற வாழ்க்கை இந்த ஒரு 4 வகைகளிலே பிரித்து பார்த்து, ஒருவேளை இதில் எதில் குறைவுபட்டிருக்கிறோம், எதை இன்னும் உணராமல் இருக்கிறோம், எதை கடைபிடிக்காமல் இருக்கிறோம், எதை நம்பாமல் இருக்கிறோம் என்பதை இந்த 4 சிந்தனைகளில் சிந்திப்பதற்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், இயேசுனுடைய அந்த நல் ஆயனுடைய ஓமை மிகச் சுருக்கமாக யோவான் நற்செய்தியாளர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனால் கருத்து மிக தெளிவு, இரத்தன சுருக்கமாக அவர் சொல்லுகிறார், என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன, நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன், அவை என்றுமே அழியா. இந்த ஒரு வார்த்தை பகுதியை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு இந்த நான்கு சிந்தனைகளை சிந்திப்பதற்காக உங்களை அழைக்கிறேன். முதல் கருத்தாக, நாம் அழைக்கப்பட்டிருப்பது ஒரு உறவுக்கு. உறவு என்பது எதன் அடிப்படையில் அமைகிறது? ஒருவரை ஒருவர் தெரிந்து கொண்டால்தான் அந்த உறவு அமையும். நாம் பல நேரங்களில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனையே அதுதான். நாம் அழைக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கையிலே நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில்லை. கணவன் மனைவியாக இருந்தாலும், மனைவி கணவனாக இருந்தாலும், பெற்றோர் பிள்ளைகளாக இருந்தாலும், பிள்ளைகள் பெற்றோராக இருந்தாலும், இந்த பணிக்குருத்துவத்திலே பங்கெடுக்கின்ற இந்த குருத்துவ துறவு நிலையினார் தங்களுக்குடைய குடும்ப வாழ்வாக இருக்கின்ற பொழுது தங்களுக்குள்ளே ஒருவர் ஒருவரை அறிந்து கொண்டு புரிந்து கொள்ளாமல் இருப்பதும், இந்த பணிக்குருத்துவத்திலே பங்கெடுக்கின்ற இந்த குருத்துவ துறவு நிலையினர் தங்களுக்கென ஒப்படைக்கப்படுகின்ற இந்த மந்தைகளை சரியாக அறியாத ஒரு நிலையும், இந்த ஒரு அழைக்கப்பட்டிருக்க இந்த அறிந்து கொள்ளாத நிலையில் உறவில்லாமல் போகிறது. ஆகவே நம்ம அழைக்கப்பட்டிருக்க இந்த வாழ்க்கையில் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வது என்பது முக்கியம். ஆண்டவர் சொல்கிறார், உங்களை என்னுடைய உறவுக்கு அழைக்கிறேன், நான் உங்களை அழைத்திருக்கிறேன், உங்களுடைய இந்த வாழ்க்கையிலே உறவு மிக முக்கியம். நீங்கள் ஒருவரை ஒருவர், நான் உங்களை அறிகிறேன். எப்படி அறிகிறார்? அந்த அன்பும் உறவும் இருப்பதனால் நம்மை முழுமையாக அறிந்திருக்கிறார். நாம் அழைக்கப்பட்டிருக்க இந்த வாழ்க்கையில் பல நேரங்களில் ஒருவரை ஒருவர் சரியாக அறிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. ஆகவே உறவு என்பது அழைக்கப்பட்டிருக்கிற இந்த வாழ்க்கையிலே அன்புக்குரிய பல நேரங்களில் தடைகள். குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குருத்துவ துறவு வாழ்விலே பணி வாழ்விலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இது ஒருவரை ஒருவர் பல நேரங்களில் சரியாக அறிந்து கொள்ளாத, ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாத நிலைமையில் இந்த அழைக்கப்பட்ட இந்த உறவு வாழ்வில் அன்புக்குரியவர்களே தடங்கள் ஏற்படுகிறது. இப்பொழுது நான் மேலே சொன்ன அந்த கேள்வியை மீண்டுமாக எழுப்பி பார்ப்போம். அந்த கேள்விகள் நம்முடைய உறவு வாழ்விலே எப்படி ஒருவேளை நாம் அறிந்து கொள்ளாததனால், சரியாக புரிந்து கொள்ளாததனால் நம்முடைய வாழ்வில் அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில், நம்முடைய குடும்ப வாழ்வில், இந்த பணி வாழ்வில் சிக்கல்கள் இருக்கிறதா?
அப்படி என்றால் இதை நாம் கண்டுபிடித்து விடுகிறோம். அறியாததனால், ஒழுங்கா சரியாக புரிந்து கொள்ளாததனால் அந்த பிரச்சனை. ஆகவே அறிந்து கொள்வோம், ஒருவரை ஒருவர் நாம் புரிந்து கொள்வோம். யார் என்ன குணநலன், என்ன குறை இருக்கிறது, என்ன தடை இருக்கிறது, என்ன அவர்களிடத்திலே நல்ல பண்பு மேலோங்கி இருக்கிறது, எது உயர்ந்து நிற்கிறது, எது இவர்களுடைய விருப்பம் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வது. இது பல நேரங்களிலே தெரிந்து கொள்ளாத, அறிந்து கொள்ளாத நம்முடைய குடும்ப வாழ்வில், நம்முடைய இந்த பணி வாழ்வில் ஏராளமான சிக்கல்களை உருவாக்குகிறது. நம்முடைய இந்த அழைப்பினுடைய அந்த உறவு வாழ்வை புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, இந்த அழைப்பு செவி மடுப்பதற்கான அழைப்பு. ஆண்டவர் சொல்கிறார், என் ஆடுகள் எனது குரலுக்கு, என் ஆடுகள் எனது குரலுக்கு, சத்தமா சொல்லுங்க பார்ப்போம், செவி சாய்க்கின்றன. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. நம்ம வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து ஒருத்தர் பேசுறதுக்கு நம்ம கேட்கறதுக்கு தயாரா இருப்போமா? பல நேரங்களில் இல்லை. எங்களையும் சேர்த்து தான். உங்களுடைய குரல்களை, உங்களுடைய மனக்குமுறல்களை பல நேரங்களில் நாங்களும் பொறுமையாக கேட்பதில்லை. அப்பொழுது அந்த புரிதல்கள் நன்றாக வரவதில்லை. ஆக ஒரு நெருடல், அந்த உறவுல விரிசல், தூரமாகி போகிறோம். ஆகவே பணி வாழ்வை சிறப்பாக செய்ய முடியாமலும் போகிறது. ஆக இதுக்கு அடிப்படை இன்னொருவர் என்ன சொல்றாங்க என்பதை கேட்பதற்கு தயார். இன்னைக்கு ஒரே கல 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 கலன்னு சத்தம், பயங்கர சத்தம். என்ன ஒரு நிம்மதியாக, ஒரு பொறுமையாக, அமைதியாக கூட நம்ம இருக்கிறதுக்கு விரும்பலை. சில நேரங்களில் திருமணத்தில் தாலி கட்டும்போது பங்குல ஒரு பங்கெல்லாம் நடைமுறை வைத்திருக்கிறாங்க. தாலி கட்டும்போது என்ன செய்யக்கூடாதுங்க, வெளியே என்ன செய்யக்கூடாது, வெளியே வெடி போடாதங்க. என்ன எல்லாருடைய கவனமும் கல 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 கலன்னு. அந்த நேரம் மிக உன்னதமான ஒரு நேரம். அமைதியாக இருக்கணும் கூட நம்ம விரும்புறது இல்லை. அது நம்ம தவறாக புரிந்து கொண்டு அங்கே வெடி, அதுதான் ஒரு ஆடம்பரம், அதுதான் ஒரு பெரிய செய்தியை உலகத்துக்கு சொல்லிட்டோம் அப்படின்றதில்லை. உள்ள இருக்கிற நாம அவங்களுக்கு ஜெபிப்பதற்குரிய அந்த அமைதியான ஒரு சூழ்நிலையை நம்ம எடுத்துக்கொள்ளலை. அப்போ அந்த அமைதி என்பதுக்கு கொஞ்ச நேரம் அப்படி அமைதியாக இருக்கிறது என்பது நமக்கு பிடிக்கல இன்னைக்கு. அப்போ இன்று அமைதியாக இருந்து காது கொடுத்து கேட்பதற்குரிய சூழ்நிலை நம்முடைய குடும்பங்களிலேயும் எங்களுடைய பணி வாழ்விலும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன சொல்றாங்க? சில நேரங்களில் கணவன் சொல்வதை மனைவி காது கொடுத்து கேட்காமலே பாதி புரிஞ்சுக்கிட்டு பாதியில உடனே சத்தம் போட்டுருவோம்.
மனைவி சொல்வதை கணவன் என்ன சொல்ல வராங்க என்பதை தெளிவாக கேட்காமலே உடனடியாக முதல் வார்த்தையில் என்னதான் ஒன்று பிடிச்சிக்கிறது, உடனே சண்டை. ஏன்னா இங்கே தான் ஏற்கனவே உள்ள கல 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 கலன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அமைதியாக அங்கே இருந்தால் தான் அங்கேயும் கேட்கறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் தயாராக இருப்பதில்லை. கேட்பதற்கு நாம் செவிமடுப்பதற்கு காலமும் நேரமும் ஒதுக்குவதில்லை, பொறுமையும் இல்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. யாரை பார்த்து நம்மளை சொல்றார்? நீங்கள்லாம் நல்ல மக்கள், என்னுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறீங்கன்னு சொல்றார். ஆனால் நம்ம நல்ல மக்களாக குரலுக்கு செவி சாய்க்கின்றவர்களாக அமைதியாக இருக்கிறோமா என்பதை நாமும் இந்த கேள்விகள் எழுப்பி பார்க்கிறோம். அப்போ இந்த அமைதியாக காது கொடுத்து செவி கொடுத்து கேட்கின்ற இந்த தன்மை நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குள்ளே கடைபிடிக்க வேண்டும். நீங்களே யோசித்து பாருங்க, நேற்று நடந்த சண்டையில் ஒரு வேளை இங்கே வீட்டினுடைய தந்தையாக இருக்கிறீர்கள், தாயாக இருக்கிறீர்கள், பிள்ளையாக இருக்கிறீர்கள், நேற்று உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சண்டை நடந்திருந்ததுன்னா, ஆமாம் என்ன நேற்று இந்த அவங்க சொல்லும்போது கொஞ்சம் கேட்டிருந்தா என்ன நீ புரிந்திருக்கும்ல, அப்போ அந்த சண்டை வந்திருக்காதல்ல அப்படின்னு கூட யோசிக்க தோன்றும். ஆகவே இந்த அமைதியாக காது கொடுத்து கேட்கின்ற இந்த செவி சாய்ப்பு என்பது மிக முக்கியம். அதற்கு அமைதியான மனநிலையும் நம்மை சுற்றியும் அமைதியை உருவாக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதில் தவறுகின்ற பொழுது இந்த வாழ்வு, அழைக்கப்பட்ட வாழ்வு சரியாக அமைவதில்லை என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, நம்முடைய அழைப்பு என்பது பின்தொடர்வதற்கான அழைப்பு. ஆண்டவர் சொல்கிறார், அவையும் என்னை பின்தொடர்கின்றன, எனக்கு அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அவர் நம்மளை பற்றி நேர்மறையாகவே பார்க்கிறார். நாமெல்லாம் அவருடைய மந்தைகள் என்று நாம் பதிலுரை பாடலிலே அருமையான ஒரு பல்லவி சொல்லப்பட்டது. நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். அப்போ நாம் அவருடைய மக்களாகவே அவர் மேய்க்கும் ஆடுகள் என்ன செய்யும்? ஆயன் போகின்ற பொழுது பின்னாடியே நாமும் செல்ல வேண்டியது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குரியவர்களே, இந்த தொடர்பு, அந்த நல்லவைகளை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர்ந்து பின்பற்றுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். வழிமுறைகள், நடைமுறைகள் என்பது நிறைய நமக்கு கொடுக்கப்படுது. குடும்ப வாழ்வாக இருந்தாலும் சரி, பணி வாழ்வாக இருந்தாலும் சரி, ஒரு நேரிய வாழ்வை நாம் பின்பற்ற வேண்டியிருக்கிறது. உன்னதமான வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குறிக்கோள், இலக்கு என்பது மகிழ்ச்சி. ஆண்டவருடைய நமக்கு உயிர் தாண்டவர் கொண்டு வந்திருக்க மீட்பினுடைய அவர் என்ன சொல்வார்? இதோ உங்களுடைய சமாதானம் நிகழ்வதாக. சமாதானம், மகிழ்ச்சி. அப்போ அந்த மகிழ்ச்சிக்கு, இந்த அமைதியான வாழ்வுக்கு அந்த தொடர்ச்சியான அந்த நேர்மறையான அந்த பின்தொடர்தல் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே தேவை. இயேசு நடந்து செல்கின்ற பொழுது சீடர்கள் கேட்குறாங்க அவங்கள்ட்ட, முதல் அழைப்புகளே, சீடர்களுடைய அழைப்பிலே என்னை பின்தொடர்கள் என்கிறார். பின்தொடர்கள் என்றோடனே என்ன சீடர்கள் என்ன செய்கிறாங்க?
தங்கள் இருந்த நிலைகளை அப்படியே விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் கண்டுகொள்கிறார்கள், என்ன உலகின் ஒளி இவரே, இவரே மெஸ்ஸியா, நல்லதை கண்டுகொண்டார்கள். இதுவே நான் பின்தொடர்கின்ற வாழ்க்கையினுடைய பயணம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள், நெறிமுறைகள், இவைகளை நாம் பின்தொடர வேண்டியிருக்கிறது. பணி வாழ்வினுடைய, எங்களுடைய பணி வாழ்வுடைய, துறவற வாழ்வினுடைய, குருத்து வாழ்வுடைய நெறிமுறைகளை, கடமைகளை நாங்கள் தொடர்ந்து பின்பற்றுகின்ற பொழுது அந்த வாழ்வினுடைய குறிக்கோள் நடைமுறைகின்றது. நம்முடைய வாழ்வு சிறப்பாகவே சென்று கொண்டிருப்பதையும் பார்க்கிறோம். இது மிக முக்கியம், இது மிக உன்னதமான ஒன்றும் கூட. நெறிமுறை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனையும் பார்க்கிறோம். ஒரு குழுவாக இருக்கிறீர்கள், ஊரை வழிநடத்துவதற்காக இருந்தாலும் சரி, குடும்பத்தை வழிநடத்துவதற்கு, ஒரு சமூகத்தை வழிநடத்துகிறீர்கள். இந்த சமூகமும் இந்த குழுவும் நேரிய பாதையை பின்பற்றுவதாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனக்கென்று வழிகளை அமைத்து கொண்டு அங்குமிங்குமாக போகக்கூடாது. பின்தொடர்கின்ற அந்த ஒரு நெறிமுறையை கடைபிடிக்கின்ற ஒரு வாழ இது பல நேரங்களில் நம்முடைய குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில், சமூக வாழ்வில் இது நெறிமுறைகளற்று போகின்ற பொழுது நம்முடைய இலக்கை அடைய முடியாமல் போகிறோம். இந்த அழைப்பில் உண்மையாகவே பங்கெடுக்க முடியாமல் போகிறோம். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, வாழ்க்கை என்பது ஒரு கவிஞன் சொல்வதைப் போல கடந்த நாட்களிலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சுடும் வரை நெருப்பு, சுழலும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். சுடும் வரை நெருப்பு, சுழலும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். அது சொட்டாதான் அது நெருப்பு. பூமி சுழண்டு கொண்டிருந்தால்தான் அந்த சுழற்சி இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பதும் போராட்டன்றதான் மனித வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுதான் உண்மை, வாழ்க்கையினுடைய யதார்த்தம். அப்போ இந்த பணி வாழ்விலே, இந்த குடும்ப வாழ்விலே, உறவு வாழ்விலே தொடர்ந்து நாம் அன்புக்குரியவர்களே முயன்று கொண்டே இருக்க வேண்டும். போராட்டம் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள். ஏதோ ஒன்று நடந்துடுச்சு அப்படியே சோர்ந்து போவதல்ல. உங்களுடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் குடும்ப வருமானங்கள் குறைவுபடுகின்ற பொழுது, நோய்கள் உங்களை துரத்துகின்ற பொழுது, குடும்பத்திலே சரியான சூழ்நிலைகள் அமையாத பொழுது துவண்டு விடுகின்ற சூழ்நிலை யதார்த்தமானது. நாம் கடவுளுடைய மக்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். பதிலுரை பாடலில் நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் அவருடைய மக்கள். ஆகவே அவருடைய துணை நமக்கு எப்பவும் இருக்குது. நம்மை கைவிட மாட்டார். நம்முடைய குரலுக்கு அவர் செவி சாய்ப்பார். அவர் குரலுக்கு நாம செவி சாய்க்கிறோம். அப்புறம் நம்ம என்ன சொல்றோமோ அவர் அதை நம்மை பசும்புல் தரையில் நிழலாடச் செய்கிறார். ஆக நமக்கு வளமையை கொடுக்கக்கூடிய கடவுள், ஒருபோதும் கைவிடுகின்ற கடவுள் அல்ல. அந்த ஒரு நம்பிக்கையான பயணத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையினுடைய அழைப்பு என்பது ஒரு நம்பிக்கையினுடைய பயணம். இந்த பயணத்தில் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கும். சின்ன சின்ன சிக்கல்கள், ஏன் பெரிய சிக்கல்கள் பல நேரங்களில் வருவதுண்டு. எழுந்து நடக்க வேண்டும். ஏனெனில் நம்மை படைத்த கடவுள் நம்மை ஒருபொழுதும் கைவிடுவதில்லை.
நம்மை உருவாக்கி முழுமையாக அன்பு செய்கின்ற கடவுள் நம்மை ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை. கடந்து செல்வதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். சோர்ந்து போவதில் அல்ல. நான் முதலே சொன்னேன், வெளிப்புற குறைகளை, வெளிப்புற சங்கடங்களை நம்முடைய வாழ்வினுடைய தாழ்வுக்கு, கவலைக்கு, துன்பத்திற்கு காரணமாக சொல்லிக்கொண்டே அதிலே மூழ்க விட வேண்டாம் என்று சொன்னேன். நாமும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொன்னேன். நம்முடைய உள்ளங்களிலும் அந்த தடைகள் நிறைய இருக்கிறதுன்னு சொன்னேன். ஆகவே இவைகளை களைந்தெடுத்து உற்சாகத்தோடு, துணிவோடு, விடாமுயற்சியோடு நாம் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டியிருக்கு. நம்முடைய வாழ்க்கை முடிந்து போவதல்ல, கடந்த ஒரு பயணம். வாழ்க்கை என்பது பயணம். அந்த பயணத்திலே நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, துன்பங்கள், துயரங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பல்வேறு வடிவங்களில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை யதார்த்தமானது நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இது ஏற்றுக்கொள்கின்றவன் தான் நம்பிக்கை நிறைந்த மனிதன். அந்த நம்பிக்கை ஒரு வாழ்வுக்குத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த நான்காவதாக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்பது தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிற வாழ்வு, மகிழ்ச்சியான அந்த நிறைவை அடைவதற்கான வாழ்வு. அது ஒருவேளை நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம், அடுத்ததாக நம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அப்போ அதற்காக நாம் பலவற்றை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு வாழ்வுக்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பணி வாழ்வில் அப்படித்தான். சோர்வுகள், தளர்வுகள், சில நேரங்களில் நீங்கள் எங்களை புரிந்து கொள்ளாத பொழுது நாங்களும் துவண்டு போவதுண்டு. நீங்கள் எங்களுடைய பணிகளை சரியாக புரிந்து கொள்ளாத பொழுது அதிலே துவண்டு போவது உண்டு. தொடர்ந்து பயணம் செய்ய முடியாமல் அப்படியே ஒரு ஸ்டாப் போடுவதெல்லாம் நிறைய நேரங்களில் நடக்கும் பணி வாழ்வில். ஆனால் நாங்கள் அப்படியே வீழ்ந்து விடுவதில்லை, விழக்கூடாது, நாங்கள் எழுந்து நடக்க வேண்டும். ஏனெனில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அழைப்பு என்பது மிகப்பெரிய அழைப்பு. அந்த அழைப்பை நாங்கள் செய்வதற்காக தொடர்ந்து பயணிக்க வேண்டும், கடவுளை நம்பி பயணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நான்காவது அழைப்புக்கான இந்த சிந்தனை அன்புக்குரியவர்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆகவே கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, அழைப்பு சிறப்பான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்பிலே முழுமையாக பங்கெடுக்க வேண்டியிருக்கிறது. நல்லாயனுடைய ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுகின்ற நாம் அவரில் நம்பிக்கை கொள்வோம், பயணம் செய்வோம். இறுதியாக இன்று எல்லாரும் நம்ம இந்த இறை அழைத்தலை மிக அதிகமாகவே ஒவ்வொருவருமே நாம் உள்ளார்ந்த விதமாக மதிக்கிறோம், போற்றுகிறோம், நாம் மரியாதை கொடுக்கிறோம். இது நான் Arul Sahayam அப்படி ஃபாதர்னா அருள் சகாயத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இல்லை, இந்த குருத்துவத்திற்கு நீங்கள் தருகின்ற அந்த மரியாதை, அந்த குருத்துவம், இந்த துறவற வாழ்வுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை உங்கள் மத்தியில் எல்லாரிடத்திலும் இருக்கிறது என்பது மறுக்க முடியாது. ஏனெனில் இந்த பணி என்பது நீங்கள் மிக உயர்வாக பார்க்கிறீர்கள். இன்னும் இந்த ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு ஏராளமான மக்கள் தேவைப்படுகிறார்கள்.
நம் திசையன்விளை பங்கு தளத்திலிருந்து இந்த இறை அழைத்தல் குடும்பங்களின் வழியாக நம்மளுக்கு ஏராளமான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. இந்த இறை அழைத்தலை புரிந்து கொள்வதற்கு பிள்ளைகளுக்கு பள்ளியில் மறைக்கல்வி, இங்கு ஆலயத்திலே மறைக்கல்வி, பங்கு தளத்திலே மறைக்கல்வி, ஞாயிறு மறைக்கல்வி, இன்று VPS கோடை விடுமுறை பள்ளிகள், இவைகளெல்லாம் நேர காலங்களை நாம் கழித்து போவதற்காக அல்ல, உண்மையாகவே இறைவனை அறிந்து கொள்ள, இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கான அழைப்பு என்பதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இறை அழைப்பில் இன்னும் பலர் பங்கெடுக்க வேண்டும். பெற்றோர்கள் ஊக்கப்படுத்துங்கள் இந்த பணிகளுக்காக. இன்று நாம் ஒரு வீட்டிலே 2 குழந்தைகள் இருக்கிறது, ஒரு குழந்தைகள் இருக்கிறது, ஒரு குழந்தை தான் இருக்கிறது, யார் அனுப்புவது என்ற கேள்வி இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு சவால் தான். சவால்களுக்கு மத்தியிலும் இந்த பணியும் தேவை. இது ஒரு குழுமமாக, ஒரு கூட்டு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக, இறைவனுடைய பிள்ளைகளாக மந்தைகளை வழிநடத்தி செல்வதற்கான இந்த வழிநடத்தும் பணி தேவைப்படுகிறது. நமது வீடுகளிலிருந்து இந்த இறை அழைத்தலில் ஆண்டவருடைய இந்த அன்பு பணியை தொடர்ந்து செய்வதற்கு பிள்ளைகள் தேவைப்படுகிறார்கள். வீடுகளில் இதை கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல வார்த்தைகளை பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இறை வார்த்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். குடும்பங்களிலே ஒவ்வொரு நாள் மாலையிலும் எவ்வளவு நேரம் கடினப்பட்டு உழைத்து வந்தாலும் அந்த களைப்புக்கு மத்தியிலே ஒரு சிறு குடும்ப ஜப முறைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே செய்யுங்கள். பிள்ளைகளுடைய உள்ளத்தில் அது உணரட்டும். அது வெளியே வேலைக்கு போனாலும் ஒரு நல்ல ஆன்மாவோட போகட்டுமே. அப்படிதானே? நைட் தூங்கும்போது ஏன் டிவிலையும் மொபைல்லையும் பார்த்துக்கிட்டே தூங்க வைக்கணும்? ஒரு ஜபத்தோடு சென்று தூங்க போவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடினமானது தான் எனக்கும் உங்களுக்கும், இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனாலும் அன்புக்குரியே, காலத்தினுடைய கட்டாயம், இறைவனுக்கு பணி செய்வதற்காக பிள்ளைகள் தேவைப்படுகிறார்கள் என்று நமது மறைமாவட்டங்களெல்லாம் முன்னாடியெல்லாம் எங்களுடைய குரூப்பில் வந்து 10 பேர் குரு பட்டம் வாங்கினோம். இன்றைக்கெல்லாம் 3, 4, 1, 2 இப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலைகளில் நம்முடைய பிள்ளைகள் பங்கெடுக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் அத்தகு ஒரு நல்ல பயிற்சி தளமாக நம்முடைய குடும்பங்களை உருவாக்குவோம். அதோடு மட்டுமல்ல, எங்களுடைய பணி வாழ்வும் சவால் மிக்க பணி வாழ்வு. இன்று காலத்தினுடைய சூழல்கள், சமூகத்தினுடைய சூழல்கள், கலாச்சாரத்தினுடைய சூழல்கள் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வுக்கு பல நேரங்களில் சவால்கள் நிறைய இருக்கிறது. இதில் நான் மதத்தை பிடித்து கொண்டு சண்டை போடுவேன் என்பதல்ல, நான் பெரியவன் என்று சொல்லப்படுவதில்லை, நான் கிறிஸ்துவுக்கு சான்று பகிர்கிறேனா என்பதுதான் முக்கியம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சான்று பகிர்கின்ற கிறிஸ்துவ வாழ்வு நாம் வெளிப்படுத்த வேண்டியிருக்கிறது. சொல்லும் செயலும் பல வேளைகளில் சமூகத்திற்கு முன் உதாரணமாக வைக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே இதற்காக, குருக்களுக்காக, துறவிகளுக்காக, திருச்சபைக்காக ஜெபிக்க நீங்களும் அழைக்கப்படுகிறீர்கள். சிறப்பாக இந்த நாட்களில் புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் வழியாக நாம் தெரியும், கடந்த திருத்தந்தை இந்த உலகத்திலே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார். அந்த தாக்கம் தொடர்ந்து இந்த திருத்தந்தை வழியாக இந்த உலக சவால்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், நம்பிக்கையை ஆழப்படுத்த வேண்டும். அதற்கு அவர் மட்டும் தனியாக அல்ல, நம்முடைய ஜெபங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். திருச்சபையினுடைய வழி நடத்துகின்ற தலைவர்களுக்காக ஜெபிப்போம். அதன் மூலமாக நல்ல ஒரு சமூகத்தை கட்டியெழுப்போம். இயேசுனுடைய அன்பும் வார்த்தையும் இயேசுனுடைய பணியும் இயேசுனுடைய கனவும் நம் வழியாக இந்த உலகத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். நம் குடும்பங்கள், நம்முடைய பணி குருத்துவ அந்த குருத்துவ வாழ்க்கைகள் இந்த சமூகத்திலே சாட்சிகளாக பகர வேண்டும். அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மை, நம் குடும்பத்தை, நாம் செய்கின்ற தொழில் முயற்சிகளை, நம் ஊரை, இன்னும் நம்மை சுற்றி இருக்கின்ற எல்லா மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.